Praise the Lord. வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அவர் அவர் என் ஆத்துமாவை தேற்றி
அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம்
தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துவார்.
என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். Praise the Lord. இங்கே சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், அவர் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். Praise the Lord. என்ன சொல்றாரு? நடத்துகிறார் என்று சொல்லுகிறார். Praise the Lord. அஹ் சங்கீதக்காரன் தாவீது அவருடைய சூழ்நிலைகளை நாம் பார்ப்போம் என்றால், அவருடைய வாழ்க்கையிலே நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகளை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து சவுல் தாவீதை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார். பிறகு அவருடைய மகன் தாவீதை கொன்று போடும்படியாக கொலை செய்து தாவீதின் ராஜாங்கத்தை பிடித்து தன் மகன் ராஜாவாகும்படியாக சவுல் தாவீதை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இப்படியாக போராட்டம், பிரச்சனைகள், பாடுகள் நிறைந்த ஒரு மனிதனாய் தாவீது காணப்படுகிறார். Praise the Lord. Praise the Lord. போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் இப்படியாய் தாவீதை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சங்கீதக்காரன் தாவீது இப்படியாக சொல்லுகிறார், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். Praise the Lord. அவர் சொல்றார், என்னை அவர் நடத்துகிறார். Praise the Lord. இன்றைக்கு தலைப்பு, கர்த்தர் உன்னை நடத்துவார். Praise the Lord. கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாரு? நடத்துவாரு. தாவீது சொல்றார், தாவீதின் வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை தேவன் ராஜாவாக மாற்றினார். கோலியாத்தை தாவீது முறியடித்தார். சவுல் அதை நிமித்தம் தாவீதை எப்படியாவது கொன்று போட வேண்டும் என்று தொடர்ந்து பின்தொடர்ந்து கொண்டே இருந்தார். எங்கு போனாலும் சவுல் தாவீதை பின்தொடர்ந்தார். பிறகு தாவீது ராஜாவாக மாறி நாற்பது வருஷம் அரசாண்டார். Praise the Lord. நாற்பது வருஷம் அரசாண்ட அந்த காலகட்டத்திலே தாவீதின் கர்ப்ப திறப்பாகி தன்னுடைய மகனே தாவீதை கொன்று போடும்படியாக அந்த மனிதன் சில கூட்டங்களை ஆயத்தம் பண்ணி தாவீதை பின்தொடருகிறார். Praise the Lord. ஆனால் இந்த தாவீது தான் சொல்லுகிறார், அவர் என் ஆத்துமாவை, வாசிங்க, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார்.
அவர் என் ஆத்துமாவை தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார்.
Praise the Lord. இன்றைக்கு தலைப்பு, கர்த்தர் உன்னை நடத்துவார்.
Praise the Lord. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உங்களை நடத்துவாரா? நடத்துவாரா? போராட்டங்கள் தான் வாழ்க்கையிலே. தாவீதின் வாழ்க்கை, தாவீதினுடைய அஹ், அந்த நடவடிக்கை, தாவீதினுடைய காரியங்களை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது போராட்டங்கள். சவுல் தொடர்ந்து பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறார். தன் மகன் அஹ், அவனை கொன்று போடும்படியாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள் தான் தாவீதின் வாழ்க்கையிலே. ஆனாலும் அவர் ஒரு விசுவாசம் உள்ள வார்த்தைகளை தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என்னை நடத்துகிறார். Praise the Lord. Praise the Lord. நடத்த போறேன்னு சொல்றாரா? நடத்தி கொண்டிருக்கிறேன்னு சொல்றாரா? நடத்துகிறார். Praise the Lord. பக்கத்தால பார்த்து சொல்லுங்க, போராட்டம் தான் உன் வாழ்க்கையிலே, பிரச்சனை தான் உன் வாழ்க்கையிலே, பாடுகள் தான் உன் வாழ்க்கையிலே, ஆனாலும் கர்த்தர் உன்னை நடத்துவார். Praise the Lord. நடத்துறாரா? என்ன கேட்டா சொல்லுவேன் நான், என் வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், குறைவுகள், அநேக காரியங்கள் வந்தாலும் கர்த்தர் கைவிடாதபடி இதுவரைக்கும் நடத்தி கொண்டிருக்கிறார். நம்மை நடத்துகிற தேவன். Praise the Lord. கர்த்தர் நம்மை நடத்துகிற தேவன். Praise the Lord. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களை நடத்துவாரா? Praise the Lord. நான் சொல்லும் பொழுது நீங்க ஆமீன் ஆமீன் சொன்னீங்கன்னா கண்டிப்பா நடத்துவாரு. கர்த்தர் உன்னை நடத்துவாரா? கர்த்தர் உன் குடும்பத்தை நடத்துவாரா? கர்த்தர் உன் பிள்ளைகளை நடத்துவாரா? கர்த்தர் உன் வீட்டை, உன் தொழிலை நடத்துவாரா? கர்த்தர் உன் வீட்டில் நடக்க போகிற நல்ல காரியங்கள், திருமண காரியங்கள், வேலை காரியங்கள், வீட்டு காரியங்கள், எல்லா காரியங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நடத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதுவரைக்கும் உன்னை நடத்தினவர் இனிமேலும் உன்னை நடத்துவார்.